ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணிகண்டன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
சிறப்புங்க ஐயா. ஐயா, நீங்க நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசி பற்றி சொல்லவே தேவையில்லை. நம்ம நேயர்கள் எத்தனை பேர் இருக்காங்க சப்ஸ்கிரைபரா.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது தனுசோட தனித்துவமா இருக்கக்கூடிய குணாதிசயங்களை பத்தி சொல்லுங்க ஐயா.
என்னை வாழ வைக்கும் ஸ்ரீ அம்பிகை ஜோதிடத்துக்கு முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம தனுசு ராசியை பற்றி, அவங்களுடைய குணாதிசயங்களை பற்றி பேசுகிறோம்.
ம்
இப்போ தனுசு ராசியில மூல நட்சத்திரம் 4 பாதங்கள், பூராட நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்திராடம் 1 பாதம், மொத்தம் 9 பாதங்கள் கலந்தது தான் தனுசு ராசி.
ம்
அப்போ மூலம் கேது, பூராடம் சுக்கிரன், உத்திராடம் சூரியன், இவர்களுடைய அனுகிரகம் கொண்டது தான் குரு.
சுக்கிரன்.
அப்போ அந்த தனுசு ராசியை ஆளக்கூடிய கிரகம் குரு. இப்போ தனுசு ராசியில் ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னாவே அவங்க புண்ணியம் செஞ்சிருக்கணும். உண்மையாலுமே தனுசு ராசியில் பிறப்பதற்கு ஒரு கொடுப்பனை வேணும்.
ஏன்னா தர்மராசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஐயா?
கண்டிப்பா போன ஜென்மத்துல அவங்க செஞ்ச புண்ணியங்கள் தான் தனுசு ராசியில இப்ப பிறக்கிறது. போங்கய்யா, நான் நிறைய கஷ்டப்படுறேன், நிறைய கஷ்டத்துல இருக்கிறேன், அது வேறு. கஷ்டத்துல இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு கஷ்டத்துல இருப்பீங்க, நாளைக்கு நல்ல பொசிஷன்ல வந்துடுவீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை பத்தி பேசவே வேண்டாம். ஆனா தனுசு ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னாவே ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு புண்ணியம் இதை சொல்ல முடியும்.
ஏன்னா நல்லவனா இருக்கலாம், ரொம்ப நல்லவனா இருக்கிறது தனுசு ராசி தான்.
கண்டிப்பா. அதே சமயத்துல இவங்க நல்லவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்தில் இவங்க இருக்க மாட்டார்கள். அது வேலையா இருந்தாலும் சரி, அது கவர்மெண்ட் வேலையா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பிஸ்னஸா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கணும்.
ஏன்னா குரு வீடுனாலைங்களா ஐயா?
கண்டிப்பா. ஏன்னா குருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தையோ காசையோ அவங்க அளவுக்கு நீங்க பல கோடியை போட்டு அவங்கள விலைக்கு வாங்கணும்னு நினைச்சாலும் முடியாது. அவங்களுக்கு தேவை அந்த கௌரவம், அந்த மரியாதை. அது இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல அவர்களை வச்சு பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒழுக்கமானவர்கள். அது போக ரொம்பவுமே ஆன்மீகத்துல ஈடுபாடு உடையவர்கள். எப்பவுமே சதா தெய்வத்தை கும்பிட்டே இருப்பாங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் அவர்கள் நம்புவது அந்த தெய்வத்தை தான்.
மனிதர்கள் நம்ப மாட்டாங்க. அப்ப அந்த தெய்வத்தை நம்பித்தான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு அப்புறமும் நாம ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்க கிட்ட இருக்குது. அது போக சாஸ்திரத்திலையுமே இவங்களுக்கு ஒரு தோல்வி வருதுன்னா அந்த தோல்விக்கு அப்புறம் ஒரு வெற்றி காத்திருக்கிறது. அதே சமயத்துல தனுசு ராசியில பிறந்தவர்கள் தோல்வியை கண்டு அஞ்சாதவர்கள். இப்போ ஒரு பிசினஸ்ல 1 லட்சம் போட்டாங்க, இல்லை 5 லட்சம் போட்டாங்க, அது லாஸ் ஆயிருச்சு. இல்லை ஒரு வேலைக்கு போறாங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து வரல, அங்கே வேலையிலேருந்து நிற்க சொல்லிட்டாங்க, இதுக்கு அவங்க பயப்படவே மாட்டாங்க. அடுத்தது நம்மளால என்ன முடியும், என்ன செய்ய முடியும், எப்படி சம்பாதிக்க முடியும், எப்படி சம்பாதிப்போம் அப்படிங்கிறது அவங்க ஃபோக்கஸ் பூரா இருக்கும்.
ஐயா, இந்த தனுசு ராசிக்கு திருமண வாழ்க்கை எப்படிங்க இருக்கும்?
திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு 7ஆம் இடம் வந்து புதனுடைய வீடு, புதன் பாதகாதிபதி. அப்ப இவங்களுக்கு திருமண வாழ்க்கைன்னு எடுத்துட்டாவே மனஸ்தாபம், மனசங்கடம், மனக்குழப்பம் இது எல்லாம் எங்கே வீட்டுக்குள்ள. ஆனா வீட்டிலிருந்து கணவன் மனைவியும் வெளியில வரும்போது அடுத்தவங்க பாக்கறதுக்கு ச்சே அருமையா தம்பதிகளப்பா, வாழ்ந்தா இவங்க மாதிரி வாழணும் அப்படிங்கிற அந்த ஒப்பீனியன் இவங்க மேல கிடைக்கும்.
பெஸ்ட் கப்பல்
ஆனா அதே இவங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னா
போர் தான்.
அந்த வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இவங்க மனசு ஒத்து போயோ நல்ல திருப்தியாகவோ நல்ல சந்தோஷமாகவோ கண்டிப்பாக வாழ முடியாது. அப்ப இது மாதிரிதான் இவங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக கழிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆனா அதே சமயத்துல தனுசு ராசிக்கு குழந்தைகள் ஃபர்ஸ்ட் வந்து ஆண் வாரிசு தான் பிறப்பாங்க, இரண்டாவதும் ஆண் வாரிசு தான் பிறப்பாங்க.
ம்
அப்ப அந்த யாராவது ஒரு 30% பேருக்கு தான் பெண் வாரிசுங்கிறது பிறப்பாங்க. இவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம், ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் சந்தோஷங்கள் பிறக்கும். அந்த கணவன் மனைவிக்கு இந்த ஒற்றுமை, அந்த சந்தோஷம் அப்படின்னு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்ப டோட்டலா ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு அந்த வளர்ச்சி, அந்த முன்னேற்றம், அந்த சொசைட்டில நல்ல அந்தஸ்து, ஒரு பிடிமான வாழ்க்கையில இனி நம்ம வளர்ந்துருவோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சாதிக்கிறோம், நாம் நல்ல பொசிஷனுக்கு வந்துருவோம், நாம நினைச்சதை நாம அடைஞ்சே தீருவோம் அப்படிங்கிற பொசிஷனுக்கு கண்டிப்பாக அவங்க வந்துருவாங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண் குழந்தையே பிறக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை அப்படின்னா அவ்வளவு பிரியம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு.
ம்
ஆனா வந்து அந்த பெண் குழந்தை இல்லாதவங்க அந்த ஆண் குழந்தைக்கு பெண் குழந்தை மாதிரி ட்ரெஸ் போட்டு ஜடையெல்லாம் மல்லி அந்த மையெல்லாம் வச்சு அப்படி அலங்காரம் பார்ப்பாங்க.
பெண் குழந்தை மேல அவ்வளவு பிரியம் அவங்களுக்கு, அப்படியெல்லாம் இருப்பாங்க. ஆனா அதே சமயத்துல இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இப்ப கல்யாணம் பண்றாங்க வச்சுக்கோங்களேன், அவங்க மாமனார், மாமியார், மச்சாண்டார் இவங்க மேல தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒப்பீனியன் இருக்கும். ஆனா அந்த ஒப்பீனியனை அவங்க மாமனாரோ மாமியாரோ அவங்க மச்சாண்டமாரோ இவர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்ப இதனால வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு மனைவி வகையில அவ்வளவு சந்தோஷம் இருக்காது. இப்ப வீட்டுக்கு மாமனார் மாமியார் வராங்கன்னா, நீங்க வாங்க, உங்க மகளை பாருங்க, நீங்க பேசுங்க, நீங்க போங்க. அவர் பாட்டில் வருவார், அவர் வேலை செய்ய, அவர் பாட்டில் போயிடுவார். இப்படித்தான் இருப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய வீடு. அப்ப அந்த செவ்வாய் பகவான் அங்கே ஆட்சியாக இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்கள் ஆகப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டு போராடி முன்னுக்கு வருவாங்க. எடுத்தோடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பூர்வீக சொத்து இருக்குது, இல்லை அவங்க தாத்தா சம்பாரிச்ச சொத்து இருக்குது, அவங்க பாட்டன் சம்பாரிச்ச சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்துல இருந்து இவங்கனால வாழ முடியாது. அந்த பூர்வீக சொத்து இருந்தாலுமே இவங்களுக்கு பகை, பிரச்சனை, குழப்பம் இது எல்லாமே அவங்களுக்கு வரும். யாரோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த பூர்வீக சொத்து கிடைக்கும். மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பிரச்சனையா இருக்கும், அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனையா இருக்கும், இல்லை பங்காளிகள் பிரச்சனையா இருக்கும், இப்படி போயிட்டு இருக்கும். இது போக வந்து தனுசு ராசியில பிறந்தவங்க ஸ்போர்ட்ஸ் அந்த இன்ட்ரெஸ்ட்டும் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில பிறந்தவங்களுடைய வீட்டில் அந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டதுக்கு பேட்டோ, பேட்மிண்டனோ இல்லை பேஸ்கெட் பாலோ இது மாதிரி ஏதாவது திங்ஸ் கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருக்கும். இல்லைன்னா ஒரு பிளே கிரவுண்ட் இருக்கிற இடத்துலயாவது அவங்க வீடு இருக்கும். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க அந்த ஸ்போர்ட்ஸ்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங் பர்சனாக இருப்பாங்க.
ஐயா, இப்ப தனுசு ராசின்னு சொல்லும்போது கடவுளின் நேரடி பார்வை கொண்ட தனுசு ராசி சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தனுசு ராசிக்காரங்களுக்கு தன்னுடைய அம்மா, அப்பா, மாதா, பிதா, குரு, தெய்வம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்பா அம்மா விட தெய்வம் தான் அவங்களுக்கு எல்லாமே. எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சாமியை சரணடைஞ்சிருவாங்க. ஆனால் தனுசு ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை கும்பிடுறதா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதே சமயத்துல குலதெய்வத்தை விட ஒரு பெண் தெய்வத்தை இவங்க கும்பிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டமும் இவங்களுடைய கஷ்டங்களும் தீரும். அதே பெண் தெய்வமாகப்பட்டது ஒரு இப்போ பத்ரகாளியை கும்பிடலாம், துர்க்கை அம்மனை கும்பிடலாம், வாராகியை கும்பிடலாம். இது மாதிரி அம்மனை, இது மாதிரி ஆக்ரோஷமான அம்மனை கும்பிடுறது இவங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இவங்களுடைய கஷ்டங்களும் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க யாராவது அமாவாசை நாள்ல பிறந்து அவங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டாங்கன்னா, இல்லை இது மாதிரி ஆக்ரோஷமான தெய்வத்தை கும்பிட்டாங்கன்னா சூப்பரா வந்துடுவாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து அந்த தெய்வத்துடைய வழிபாடு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதலையும் கொடுக்கும், வாழ்க்கையில ஜெயிக்கவும் வைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்க ஏதாவது இடத்துல கோயில் கட்டுவாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, இல்லை கோயிலில் தர்மகர்த்தாவாக இருப்பாங்க. அது மாதிரி பொசிஷன்ல இருக்கிறதுக்கும் தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது.
ஐயா, அதே மாதிரி இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் வேலையில் எந்த செக்டர்ல அமையுங்க ஐயா?
இப்போ தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீச்சராக இருப்பாங்க, ப்ரொஃபஸராக இருப்பாங்க, ஒரு பேங்க்ல இருப்பாங்க, இல்லைன்னா பேசி பிழைக்கக்கூடிய தொழில் மார்க்கெட்டிங், லாயராக இருப்பாங்க, உணவு தொழிலில் இருப்பாங்க.
ம். ம். கன்சல்டன்ட். ம்.
இது மாதிரி ஃபீல்டில் இப்போ யாராவது ஒருத்தர் பார்த்தீங்க, உங்கள் ஃப்ரெண்டே பார்த்தீங்கன்னா கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரொஃபஸராக இருப்பாங்க, இல்லைன்னா ஸ்கூலில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, இல்லை அது ரிலேட்டடாக ஒரு டுட்டோரியல் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா லாயராக இருப்பாங்க, இல்லை ஆடிட்டராக இருப்பாங்க. இது மாதிரி இடத்துல இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. காலையில் 10 மணிக்கு போகணும், 5 மணிக்கு வீட்டுக்கு வரணும். இது மாதிரி தான் அவங்க லைக் பண்ணுவாங்க. அது போக தனுசு ராசியில் இருக்கிறவங்க பெரிய பெரிய பதவிகளில் இன்னைக்கும் நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த பொசிஷன் காரணமாகப்பட்டது, அந்த பொசிஷன்ல இருந்து இவங்களை சுத்தி ஒரு நல்ல நல்ல தரமானவர்கள், நல்ல உத்தியோகத்தில் உள்ளவங்க, நல்ல பணக்காரவங்க, இவங்களுக்கும் அந்த கனெக்ஷன் இருந்துட்டே இருக்கும். ஆனா இவங்க வாழ்க்கையில் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு குரு பகவான் 2ஆம் இடத்துல நீச்சம். அப்ப வந்து இவங்க பணத்தை தேடி பயணம் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த பணம் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்காது. அதே சமயத்துல குரு 2ஆம் இடத்துல நீச்சமாகிறதுனால கண்டிப்பாக இவங்க வந்து ஃபியூச்சர்ல நம்மளுக்கு பொருளாதாரம் தேவை அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட வயசுல இருந்தே தனக்குன்னு 10 ரூபாயை சேர்த்து வச்சுக்க பழகிக்கணும். அப்படி சேர்த்து வைக்கல அப்படின்னா இவங்களுக்கு ஃபியூச்சர்ல பொருளாதார கஷ்டம் வந்தே தீரும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்ப பணத்துக்கு கஷ்டப்படுவாங்க. அது போக பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல புதன் நீச்சம், சாரி புதன் உச்சம், அங்கே வந்து சுக்கிரன் நீச்சம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா புதன் உச்சமாக இருந்து அங்கே அறிவை கொடுத்து சுக்கிரன் நீச்சமாறாங்கன்னா பெண்ணாசை தவறான பாதையில போகக்கூடிய இன்ட்ரெஸ்டை குறைச்சிரும். அங்கே வந்து புதன் உச்சமா இருக்கிறாங்க இல்லையா, அப்ப அங்கே அறிவு ஜாஸ்தி. அதே சமயத்தில் இது குருவுடைய வீட்டுல சுக்கிரன் உச்சம்.
புதன் நீச்சம். அப்ப அங்க வந்து அறிவு மழுங்கி போகுது. சுக்கிரன் உச்சமாகிறதுனால இவங்க தவறான பாதையில போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம்பிளிங்ல போகலாம், ஒரு பெண்ணாசை, அதுல வந்து சொத்துக்களை இழக்கலாம், இவங்களுடைய தகுதி தரங்கிறது கெட்டு போகலாம், இவங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படலாம். இது வந்து பார்த்து இந்த தனுசு ராசிக்காரங்கள் நடந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் வீடாக வர்றதுனால அவங்களுடைய அப்பா, அதே சமயம் 11ஆம் இடத்துல அந்த சூரிய பகவான் நீச்சம். அப்ப தனுசு ராசியில பிறந்தவங்களுடைய அப்பாவாகப்பட்டது பொருளை தேடி, காசு பணத்தை தேடி, ஒரு தொழிலை தேடி இப்படி அலைஞ்சிட்டு இருப்பாங்களோ இல்லையோ, அவங்களால பெருசா எதையுமே சம்பாரிச்சு தன்னுடைய மக்களுக்கு வைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஐயா, கடந்த காலத்துல அந்த ஏழரை சனியால ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. இப்ப பாருங்க, சமீபமா இப்போ நடக்கிற கோச்சாரம் மூலியமா பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி வராரு, சனி வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால இவங்களுக்கு இதை அந்த பிரச்சனைகள் உண்டாகுமா?
இப்ப இந்த 4ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால 3ஆம் இடம் நல்லா இருந்தது.
ம்.
இந்த 4ஆம் இடம் சனி பகவான் வர்றதுனால இவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி.
ம்.
இப்ப அந்த அர்த்தாஷ்டம சனி வரும்போது இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த குச்சனூர் அந்த இடத்துக்கு சனி பகவானை போய் வழிபட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அது போக அந்த குருவுடைய வீட்டுல சனி பகவான் வர்றதுனால இவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. அப்ப இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா இவங்க மேலும் மேலும் வளர்ந்து இந்த அர்த்தாஷ்டம சனியை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை.
ம்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா யாராவது விருப்பம் உள்ளவர்கள் நம்மளுக்கு வந்து எதுவுமே நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குதே, நம்மளுக்கு நல்ல பலனும் வரமாட்டேங்குதே, அப்ப நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய டைம் எப்படி இருக்குது அப்படின்னு விருப்பப்பட்டா உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க, நான் பார்த்து சொல்றேன். இப்போ நிறைய பேர் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க, நாமளும் பார்த்துட்டு இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் நாமளும் பார்த்து சொல்றோம்.
ஐயா, இவங்களுக்கு மேஜரா இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த நண்பர்கிட்ட பணம் கொடுத்தேன், இந்த காலத்துல வாங்க முடியல, கேட்கறது சங்கடமா இருக்கு, இதனால ஒரு நட்பு பிரியுது அப்படின்னு இருக்காங்க.
இவங்க கொடுப்பாங்க. இப்போ வந்து உதவின்னு கேட்டால் உதவி செய்யக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு மலை போல் இருக்குது.
ம்.
இப்போ இவங்ககிட்ட வந்து ஒரு நீங்க வந்து ஒரு கஷ்டம் சொல்லி 500 ரூபா கேட்குறீங்க, பாக்கெட்டில் கையிட்டு 500 ரூபா தான் இருக்குது, அவங்களுக்கு பணம் இல்லை.
ம். ம். ம்.
அந்த 500 ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு அவங்களுக்கு பணம் இல்லைங்கிறது காட்டிக்காம அவங்க போயிடுவாங்க. அது போக அடுத்தவங்களுக்கு ஷூரிட்டி போடுறது, அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் 10 லட்சம் கொடுக்கறது, வீட்டுக்கு தெரியாமல் கொடுக்கறது, வீட்டுக்கு தெரியாமல் உதவி செய்வது, அப்புறம் ஒரு பிரச்சனை வரும்போது அப்ப மாட்டிக்கிறது, அப்ப வீட்டில் உள்ளவங்க உதவி செய்யறது, இது மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ம்.
அப்ப வந்து நண்பர்களால் இவர்களுக்கு என்னைக்குமே பிரச்சனை தான்.
ம். ம்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா நண்பர்கள் இவங்களை பயன்படுத்திக்குவாங்களோ இல்லையோ, இவங்கனால நண்பர்கள் மூலியமாக இவங்களுக்கு ஆதாயம் இல்லை.
ம்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நண்பர்கள் மத்தியில இவங்க ரிலேஷன்ஸ் மத்தியில இவங்க வந்து கொஞ்சம் நிதானமாக இவங்ககிட்ட இருந்தா 10 ரூபாய் கொடுத்துட்டு இதோட முடிஞ்சதுன்னு சொல்லி விட்டுக்கலாம். யாருக்கு ஜாமீன் போடுறதோ யாருக்கு பணம் வாங்கி கொடுக்கறதோ இந்த லைன்ல போகாம இருந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லது. அப்படி போயிட்டாங்கன்னா தலையை கொண்டு இவங்க சிக்க வச்ச மாதிரிதான். இப்போ வந்து ஒரு 5000 ரூபாய் கேட்கறாங்க, உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் பாக்கெட்ல இருக்குது, இருந்து எடுத்து கொடுத்துட்டு வேலையை முடிச்சுக்கோங்க, என்னால் இவ்வளவுதான் முடிஞ்சுன்னு சொல்லி அந்த 5000 ரூபாய் உங்ககிட்ட இல்லாம நீங்க அடுத்தவங்ககிட்ட வாங்கி இவங்களுக்கு கொடுத்து இடையில நீங்க தான் பணம் வாங்குறதுக்கு அத்தாரிட்டி, அப்ப அவன் கொடுக்கலன்னு நீங்க தான் கொடுக்கணும், அவன் கொடுக்க மாட்டான்.
ம்
இது 5000 இல்லை 50 லட்சத்துக்கும் இதுதான். அதனால நண்பர்கள் ரிலேஷன் மத்தியில கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது இவங்களுக்கு நல்லது. அதே சமயத்துல இவங்களுடைய ராசி வந்து பாத்தீங்கன்னா நவகிரகங்கள்ல 9ஆம் இடம், ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியமான ராசி.
ம்
இந்த ராசியில பிறந்தவங்க எந்த ரூபத்திலையும் வாழ்க்கையில கெட்டு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க சோதனை வரலாம், அது எல்லாமே மீண்டு தப்பிச்சு அந்த மனைவியால அந்த அனுகிரகத்தினால கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க.
சோதனைகள் வரலாம். ம்
அதே சமயத்துல இந்த சந்திர பகவான் இவங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல உச்சம். அப்ப அந்த 6ஆம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு அந்த கற்பனை திறன் ஜாஸ்தி. அப்ப இவங்களுடைய அந்த கற்பனை திறனால இவங்களுடைய அறிவினால நல்ல அறிவு, அப்ப அந்த அறிவை நல்ல வழியில் பயன்படுத்துங்க. இல்லைன்னா கணவன் மனைவி உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணுங்க, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அது மட்டும் கரெக்ட் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க.
சிறப்புங்க, ரொம்ப அற்புதமாக சொன்னீங்கய்யா. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த ராசிகளை பற்றி பார்க்கலாங்க.
கண்டிப்பா. ரொம்ப நன்றிங்க மணிகண்டன்.
நன்றி.